வாரத்திற்கு ஒரு நாள் தலை குளித்தால் போதும் என நினைக்கிறீங்களா? அது எவ்வளவு பெரிய தவறு தெரியுமா? தொடர்ந்து ஏழு நாட்கள் தலைக்குள் நீர் புகாமல் இருந்தால் தலையின் உள்ளே நடக்கும் மாற்றங்கள் சாதாரணமல்ல. முதல் நாளிலிருந்து இயற்கையான சீபம் என்ற எண்ணெய் தலையில் சுரக்கத் தொடங்குகிறது. இது தொடக்கத்தில் முடியை பாதுகாக்க உதவினாலும் கழுவாமல் விட்டால் அதிகமாக சேர்ந்து வேர் பகுதியில் ஒட்டிக்கொள்ளும். இந்த கட்டத்தில் முடி சற்று ஒட்டிய உணர்வுடன் இருக்கும் போதிலும் அது இன்னும் மிகப்பெரிய பிரச்சனைகளுக்கு முன்னோட்டம் மட்டும்தான். இரண்டாவது நாள் வந்ததும் இந்த சீபம் தலையின் தோலை மூடிக்கொண்டு வெளி தூசு, மாசு, வியர்வை போன்றவற்றை தன்னுள் இழுத்துக் கொள்கிறது. இதனால் முடியின் வேர் பகுதியில் அதிக ஒட்டுண்டு உருவாகிறது. முடி பிரிவது கடினமாகவும் எண்ணெய் ஒட்டுவது போலவும் இருக்கும். குளியலறைக்கு செல்லாமல் இதை தொடர்ந்தால் இது அடுத்த கட்டத்திற்கு போகும். மூன்றாவது நாளில் தலையில் இருக்கும் சீபம் மற்றும் வியர்வை சேர்ந்து தலையை மூச்சு திணறச் செய்யும். எண்ணெய் தலையை முழுமையாக மூடி வேர்களில் வெப்பத்தை அதிகரிக்கும். இந்த நேரத்தில் தலையில் ஏற்படும் கனமான உணர்வு, அரிப்பு, ஒட்டுண்ணி போன்றவை அதிகரிக்கும். முடி அசைத்து பார்க்கும் போதே அது உயிரற்று காணப்படுவது தொடங்கும். நான்காவது நாள் வந்ததும் தலையின் தோலில் எரிச்சல், தூக்கல், சிவப்பு போன்றவை அதிகரிக்கும். எண்ணெய், வியர்வை, அழுக்கு ஆகியவை சேர்ந்து ஒரு அடுக்கு பதமாக உருவாகி தலையின் தோல் சுவாசிக்க முடியாத நிலையை கொண்டு போகும். இந்த அழுக்கு அடுக்கு தலையில் மெல்ல மெல்ல உண்டாகும் நாற்றத்திற்கும் முக்கிய காரணமாகும். இதை அலட்சியப்படுத்தினால் தலையின் ஆரோக்கியம் பாதிப்படையும் அபாயமும் இருக்கிறது. ஐந்தாவது நாளில் தலையிலிருந்து துர்நாற்றம் வெளிவரும். முடியை அசைத்தாலோ அல்லது கைகளால் தொட்டாலோ அந்த வாசனை மேலெழும். வேர் பகுதியில் ஏற்பட்ட ஈரப்பதம் மற்றும் அழுக்கு சேர்ந்து தலையின் தோலில் தொந்தரவாக உணரப்படும். மேலும் முடி நுனி உலரும், முறிவுகள் அதிகரிக்கும். எண்ணெய் அதிகரித்தாலும் நுனி பகுதிகளில் ஈரப்பதம் குறைவதால் முடி சிதைந்து காணப்படும். ஆறாவது நாளில் தலையின் இறந்த செல்கள் அனைத்தும் ஒன்றோடு ஒன்று ஒட்டிக்கொண்டு பொடுகாக வெளிப்படத் தொடங்கும். தலையை சற்றே கீறினாலே வெள்ளை துகள்கள் கீழே விழும். இந்த பொடுகு தலை முழுவதும் பரவி செறிந்து ஒட்டிக்கொண்டு முடி உதிர்வை கூட அதிகரிக்கும். குளிக்காமல் நீண்ட நேரம் இருப்பது மிகப்பெரிய விளைவை ஏற்படுத்தும். ஏழாவது நாளில் நிலை இன்னும் மோசமாகி தலையில் உள்ள அதிகமான எண்ணெய் நெற்றி மற்றும் முகத்தில் ஒட்டிக்கொண்டு ரோம வழுக்களை அடைக்கும். இதனால் முகப்பரு, கரும்புள்ளி போன்றவை தோன்றும். தலையில் ஏற்பட்ட பிரச்சனை முகத்தையும் பாதிக்கும் அளவுக்கு மாற்றம் ஏற்படும். எனவே வாரத்திற்கு குறைந்தது இரண்டு அல்லது மூன்று முறை தலையை சுத்தமாக கழுவுவது அவசியம். முடி ஆரோக்கியத்திற்கும் தோல் ஆரோக்கியத்திற்கும் இது அத்தியாவசியமான ஒரு பழக்கமாக மாற வேண்டும்.